Hello guys, welcome back to PV Traders. So இன்றைக்கி வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு NSEயை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? NSEக்கு வந்து ஒரு அஃபிஷியல் போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் என்ன இருக்குது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து என்ன ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நான் வந்து இப்போ NSE India ஒரு கூகுள் ஓப்பன் பண்ணியிருக்கேன். NSE இந்தியான்னு டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த போர்ட்டல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து NSEனுடைய அஃபிஷியல் போர்ட்டல். இப்போ இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இதில் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் இப்போ கோத்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே இந்த ஸ்டாக்லாம் வந்து என்னென்ன ரேஞ்சில் போயிட்டு இருக்குன்றதெல்லாம் கரெக்டாக லிஸ்ட் டவுன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து இப்போ லைவ் அப்டேட் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாலே இது வந்து 17th June around வந்து ஒரு 3:30க்கு வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற டைம்ல வந்து இது அப்டேட்டாக இருக்குது, லாஸ்ட் அப்டேட்டாக இருக்குது. ஓகே, அதன் பிறகு வந்து இப்போ அப்டேட் ஆகல. ஸோ இது வந்து இந்தியன் மார்க்கெட்டினுடைய சுச்சுவேஷன். இது வந்து யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 5 o'clock வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஓகே, இது வந்து லைவ் அப்டேட் டேட்டா கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒரு 1 or 2 hours அது மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நீங்கள் மார்க்கெட் டேட்டா அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நியூ லிஸ்டிங்ன்றது வந்து இப்போ உங்களுக்கு புதுசாக வரப்போகக்கூடிய IPOs, அதனுடைய இது வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு, அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 52 week high and low இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ஹை, ஐ மீன் 52 வீக்ஸ் ஹையில் இருக்குது, லோவில் இருக்குது, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கலாம். அப்புறம் gainers and losers, most active equities. So இது மாதிரி உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் இந்த டேட்டா வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு 52 வீக் ஹை அண்ட் லோவில் போகிறேன். இதில் பாருங்கள். ஸோ இதில் வந்து ரெண்டு டேப் இருக்குது. ஒன்று வந்து ஹை ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து 52 வீக் லோ ஒன்று இருக்குது. ஓகே, இந்த டேட்டா வந்து எப்போ அப்டேட் ஆயிருக்குன்னா இது 4 மணிக்கு அப்டேட் ஆயிருக்கு இன்னைக்கு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணும்போது மணி வந்து 8, நைட் 8 மணி. ஓகே, ஸோ இது வந்து லாஸ்ட் அப்டேட் ஆனது 4 o'clock. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பட் இதில் வந்து பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. ஏன்னா மார்க்கெட் வந்து 3:30க்கு அப்புறம் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஓகே, அதனால வந்து இந்த ஸ்டாக்ஸில் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 52 வீக் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து 52 வீக் ஹையில் இருக்குது. மீன்ஸ் லாஸ்ட் 52 வீக்ஸில் ட்ரேட் ஆனதில் இப்போ அந்த வேல்யூ வந்து ஹைஜஸ்ட் வேல்யூவில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை பை பண்ணும்போது 52 வீக் ஹையில் இருக்கிற ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணீங்கன்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு ரிஸ்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேபி நாளைக்கு வந்து ஏதோ ஒரு குளோபல் சுச்சுவேஷன் அல்லது வந்து ஏதோ இப்போ ஈரான் இஸ்ரேல் வார மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏதோ ஒன்று வரும்போது மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நார்மலாக நம்ம ஸ்டாக் செலக்ட் பண்ணும்போது 52 வீக் ஹைன்றதை வந்து அந்த ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் வந்து அதுக்குரிய டிசிஷன் எடுக்கணும். இப்போ 52 வீக் லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக்ல வந்து 52 வீக் லோ. இப்போ 52 வீக் லோ இருக்குது, அதனால நான் அந்த ஸ்டாக் வாங்கலாமா அப்படின்னா அதுவும் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து திருப்பி அதுக்கு வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணணும். நீங்கள் அந்த ஸ்டாக் என்ன ஸ்டாக், அது கம்பெனியினுடைய ப்ரொமோட்டர்ஸ் யாரு, அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ்னுடைய க்ரோத் எப்படி இருக்கு, அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு, நீங்கள் எல்லாத்தையும் அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும். பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு டிசைட் பண்ணும்போது, ஒரு ஐடியா எடுக்கும்போது, அந்த ஐடியா எடுக்கும்போது இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது, கரெக்டுங்களா? இங்கே 52 வீக் லோ அப்படின்னு போகும்போது உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் கிடைக்குது. இந்த ஸ்டாக்ஸ்குள்ள நீங்கள் வந்து டீட்டெயிலாக நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி அந்த எந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்றத ஒன்று அனலைஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் 52 வீக் லோ ஹைக்கே போகக்கூடாதா அப்படின்னா அப்படியும் கிடையாது. ஏன்னா நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம், சில ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் ஹைல இருந்தால் கூட இப்போ அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, அவங்களோட விஷன், அவங்களோட சேல்ஸ் க்ரோத் எல்லாமே கண்டினியூஸாக க்ரோவாக இருக்கிற டைமில் அவங்க மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், பேலன்ஸ் ஷீட்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இந்த பிளேஸில் நீங்கள் இங்கே என்ன எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணுறதுக்காகவும் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இங்கே வந்து நீங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணுறீங்க. ஓகே, இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் திங். இப்போ இதுவே வந்துட்டு இப்போ மேலே போனீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட் டேட்டாவிலே போனீங்கன்னாக்கா இன்னொன்று இருக்கு பாருங்க, மோஸ்ட் ஆக்டிவ் ஈக்விட்டிஸ்னு ஒன்று இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வால்யூம்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அதிகமான வால்யூம்ஸ் வந்து எந்த ஸ்டாக்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து விஷால் மார்ட்டில் இருக்குது. விஷால் மார்ட்டில் வந்து இவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அது ஒரு 4% கூட இன்க்ரீஸும் ஆயிருக்கு. இதனுடைய 52 வீக் ஹை வந்து 129.9, லோ வந்து 113.5. ஓகே, இந்த ரேஷியோவில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னாக்கா இப்போ இந்த ஸ்டாக்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ இதுக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா இதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இதனோட ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகே, ஸோ அதனுடைய என்ன மூவ்மெண்ட்ல இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளோ வால்யூம்லாம் ட்ரேட் ஆயிருக்குன்றதெல்லாம் காட்டுது பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாக்ல வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவ்வளோ வால்யூம்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு அதனுடைய ஒர்த்து, இதனுடைய வேல்யூ இது, அதனுடைய நம்பர் ஆஃப் ட்ரேடிங் எவ்வளோ நம்பர் ஆஃப் ட்ரேடிங் வந்து இன்னைக்கு ஆயிருக்குன்றதை வந்து இங்கே லிஸ்ட் டவுன் பண்ணி காட்டு பாருங்க. ஸோ இந்த அளவு உங்களுக்கு வந்து நிறையான டிரான்சாக்ஷன், நிறைய ட்ரேடிங் வந்து ஒரு ஸ்டாக்ல நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து அதனுடைய மூவ்மெண்ட் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஆக்சுவலி மார்க்கெட் வந்து உங்களுக்கு நீங்கள் இன்ட்ராடே பண்ணாலோ அல்லது நார்மலாக ஸ்டாக் வாங்கி வச்சாலோ மார்க்கெட்டினுடைய மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து அதனால வந்து I am not suggesting. இப்போ வந்து நான் இப்போ இப்படி சொல்றதுனால நான் உங்களை விஷால் மார்ட் வாங்குங்க அப்படின்னு சொல்றேன்ற மீனிங் கிடையாது. இதை வந்து உங்களுக்கு புரியணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இங்கே இந்த டேட்டாலாம் இருக்கு, நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் இந்த ஸ்டாக்ஸ்லாம் காட்டுறேன். ஸோ இது ஒன் வே NSEல போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுறது. இப்போ நான் வந்து சில விஷயங்கள் தான் காட்டினேன், பட் இதில் இன்னும் நிறையா இருக்குது. இதில் ஹாலிடேஸ்லாம் வந்து எப்பப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். ஓகே, NSEனோட ஹாலிடேஸ்லாம் எங்கே இருக்குன்றதை வந்து சம்வேர் இங்கே தான் இங்கே கொடுத்துருப்பாங்களே, அபவுட்டில் இல்லை, இருங்க நானும் பார்த்துருக்கேன், பட் ஆனால் எங்கே இருக்குன்றது எனக்கும் தெரியல. ஓகே, இங்கே தான் இருக்கணும். அது பிறகு வந்து உங்களுக்கு இங்கே வந்து லேர்னிங் சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அந்த லேர்ன் இருக்கு இல்லைங்களா, இங்கே போயிட்டு இங்கே நிறைய இருக்கு பாருங்க, இந்த நிறைய லிங்க் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த stock Market பற்றியும் NSE பற்றியும் நீங்கள் படிக்கலாம், சர்டிஃபிகேஷன் வாங்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு அட்வைசராக வரணும் அப்படின்னீங்கனாக்கா இந்த சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து NSE போர்ட்டலை பற்றி. அது மாதிரி வந்து நீங்கள் எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனா கூட ஆக்சுவலி உங்களுக்கு வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதனோட ப்ராசஸ் எல்லாத்துக்கும். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டீங்க, அந்த ஸ்டாக்குக்கு வந்து எங்கே மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஸ்கிரீனர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கூகுளில் போயிட்டு ஸ்கிரீனர்னு டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்கிரீனர்னு ஒரு ஆப் ஓப்பன் ஆகுதுங்க இல்லைங்களா, இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து விஷால் மார்க்கெட்டை எடுத்திருக்கீங்க, அதனுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும். ஓகே, இதில் வந்து விஷால்னு டைப் பண்ணுங்கள், விஷால் மார்க்கெட். ஓகே, இதில் வந்து விஷால் மார்க்கெட், மெகா மார்க்கெட், அதுதான் VMM. ஓகேங்களா? இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது பாருங்க. அதனோட மார்க்கெட் கேப் என்ன, அதனோட கரண்ட் ப்ரைஸ் என்ன, அது வந்து எவ்வளோ ஹை லோ, இங்கேயே உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். ஓகே, இதனுடைய ROC, அது மாதிரி அதனுடைய ROE எவ்வளோ வந்திருக்கு, ஃபேஸ் வேல்யூ எவ்வளோ வந்திருக்கு, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடைக்கும். ஓகே, அது மாதிரி வந்து அவங்க என்ன கிளைண்ட், அவங்க என்ன என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பிஸ்னஸ் என்ன இல்லைங்களா, அது வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. அது வந்து ஹைபர் மார்க்கெட், அவங்க வந்து ஃபுல்லாக அந்த கிராசரிஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அது எல்லாமே இருக்கும். ஓகே, அப்புறம் ஹோம் ரிலேட்டட் அப்ளையன்ஸ் எல்லாமே அவங்க இந்த கடையில் கிடைக்கும். அது மாதிரி இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய சார்ட். ஸோ இது 1 மந்த்து அல்லது 2 மந்த்ஸ் 6 மந்த், உங்களுக்கு எவ்வளோ மந்த்தில் வேணுமோ நீங்கள் அந்த வந்து சார்ட்டை வந்து இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேஸ். இதில் வந்து கம்பெனியினுடைய குரோத் எப்படி இருந்திருக்கு, என்னென்ன ப்ரோஸ் கொடுத்துருக்காங்கன்னு படிக்கணும். அது மாதிரி என்னென்ன கான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு படிக்கலாம். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாக்கா stock trading at 9.10 times of the book value. Okay, உங்களுக்கு இப்போ வந்து புக் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, ROEனா என்ன, ROCனா என்ன, PE ratio அதிகமாக இருக்கணுமா கம்மியாக இருக்கணுமா, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ இதில் இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வர்றதுக்கு என்னுடைய மற்ற வீடியோவும் பாருங்கள், நான் அதில் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு ஹை லெவலில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு புக் வேல்யூ வந்து அப்படின்றது வந்து இப்போ ஒருவேளை கம்பெனி வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ரீசனில் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நீங்கள் ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நீங்கள் வந்து 130 139 சொல்லிட்டு வாங்கியிருக்கீங்க. ஒரு ஷேருக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும்? ஓகே, நீங்கள் 123 127 வந்தால் கூட நாளைக்கு கம்பெனி க்ளோஸ் ஆகிற ஸ்டேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புக் வேல்யூ தான் அந்த வேல்யூ வந்து நிர்ணயிக்கிறது. இப்போ கம்பெனியோட புக் வேல்யூ வந்து 9 தான். பட் கம்பெனி வந்து இப்போ வந்து 127ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போனாக்கா இது வந்து 9.10 times higher than the book value. நாளைக்கு கம்பெனியை க்ளோஸ் பண்ணனாக்கா உங்களுக்கு வெறும் 13 ரூபா தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு 127 ரூபாய்க்கு அந்த ஸ்டாக் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு இது இன்டைரக்டாக சொல்லுது. பட் இது வந்து நார்மலாக நீ வந்து இங்கே புக் வேல்யூலேயே கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிற ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். But at the same time இதுவும் வந்து ஒன் ஆஃப் the factor நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா எஸ்பெஷலி நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் இல்லை ஒரு சின்ன சின்ன கம்பெனிலாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக நீங்கள் யோசிக்கணும். அதெல்லாம் நீங்கள் அனலைசிஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு டெசிஷன் எடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் என்ன, கம்பேரிங் டு அதர் வெண்டர்ஸ் அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் என்ன, அவங்களுடைய அதனுடைய ஸ்டாக்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுடைய அனாலிசிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஷால் மார்ட், இந்த பக்கம் நீங்கள் வி மார்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கு அங்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் அனாலிசிஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டாக்கை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அனாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபண்டமெண்டல்ஸ் அனாலிசிஸ் பண்ணுறது முக்கியம். ஸோ இதோடு முடியாது. ஓகேங்களா? இப்போ நான் இப்போ சொல்கிறது மாதிரி NSEல பார்த்தேன், ஸ்க்ரீனில் பார்த்தேன், இது போதுமானா இதுவும் போதாது. இன்னும் நீங்கள் வந்து அதனுடைய பேலன்ஸ் ஷீட்டை படிக்கணும். பேலன்ஸ் ஷீட் எங்கே போய் படிக்கிறது அப்படின்னாக்கா இப்போ வந்து நீங்கள் வந்து மணி கண்ட்ரோல் ஆப் இருக்கு இல்லைங்களா, மணி கண்ட்ரோல் ஆப்பில் போங்க. மணி கண்ட்ரோல் ஆப்பில் போயிட்டு இங்கே போயிட்டு அந்த ஸ்டாக் வந்து ஏதோ ஒரு ஸ்டாக் வந்து ஓப்பன் பண்ணுங்க. Okay, I continue. Okay, இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து ஏதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து இப்போ நம்ம VMM பார்த்தோம். நான் வந்து அதனால் விஷால் மார்க்கெட்டே கொடுக்குறேன். ஓகே, விஷால் மார்க்கெட் இங்கே வருது பாருங்க, வந்துச்சா? இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுலேயும் அதே இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வருது. வால்யூம் எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்கன்றது டீட்டெயிலும் வருது. ஓகே, இங்கேயும் வந்து உங்களுக்கு அதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ் இது எல்லாமே வந்து இதில் வந்து அவங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அது மாதிரி வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்னும் ஃபினான்ஷியல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் இந்த ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவர்வியூ. இதில் வந்து இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கிடைச்ச உங்களுக்கு இன்ஃபர்மேஷனோடவே இன்னும் டீட்டெயில்டாக இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு நீங்கள் ஸ்கிரீனரில் பார்த்ததை விடவே உங்களுக்கு வந்து இங்கே இன்னும் டீட்டெயில்டாக இருக்குது. ஓகே, சார்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து இதனுடைய இன்சைட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்சைட்ஸ் வந்து உங்களுக்கு பே பண்ண சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கரெக்ட், இதை வந்து பே பண்ணுறவங்களுக்கு தான் இதில் பார்க்க முடியும். ஓகே, பட் ஆனால் பேலன்ஸ் ஷீட் எல்லாமே பார்க்கலாம். பேலன்ஸ் ஷீட் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் எங்கே போகணுன்னாக்கா ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷனில் இருக்கா பார்ப்போம். ஓகே, இது பேலன்ஸ் ஷீட் இங்கே இருக்கு பாருங்க. இங்கே வந்துட்டு ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஃபினான்ஷியல் செக்ஷனுக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அதனுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குது. கரெக்டுங்களா? நீங்கள் அதை வந்து எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்ணி அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து டிசைட் பண்ணணும். ஓகே, இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஹை லெவலில் இங்கே இந்த இதில் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். பட் ஆனால் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வேணும்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து அனதர் வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு இதில் டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்குறேன். Thank you, thank you everyone.